2026ல கூட்டணி ஆட்சி தான்ப்பா. இது annamalai அவர்களே சொல்லிட்டாரு. இனி இதுக்கு மேல என்ன வேணும்? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு annamalai அவர்களோட பிரஸ் மீட்டு சும்மா மரண மாசா இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். annamalai அவர்கள் மேல டிஆர் பாலு மானநஷ்ட வழக்கு வந்து தொடுத்திருந்தாரு. இதுக்காண்டி இன்னைக்கு annamalai அவர்கள் வந்து கோர்ட்ல வந்து ஆஜராயிருந்தாருங்க. அப்ப செய்தியாளர்களை சந்திச்சப்ப இவர்கிட்ட பல கேள்விகள் வந்து கேட்டாங்க. இதுல முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, தமிழகத்துல கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்களே, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு annamalai அவர்கள் தெளிவா என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கூட்டணி அமைஞ்சது, இந்த கூட்டணி பத்தின பேச்சுவார்த்தை எதுலையுமே என்னோட பங்கு இல்லை. ஆனா என்னோட தலைவர் கருத்தை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய இடத்துல வந்து நான் இருக்கேன். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து பல இடங்கள்ல தமிழகத்துல 2026ல கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரோட கருத்தை டிஃபெண்ட் பண்றது தானே ஒரு தொண்டனுக்கு அழகு. இப்ப நான் இந்த மாதிரி சொன்னா ஒரு சில தலைவர்கள் வந்து என் மேல கோபப்படுவாங்கன்னு சொல்லி நான் ஈஸியா எலெக்ஷன் அப்போ பார்த்துக்கலாம்ப்பா, இன்னும் எலெக்ஷனுக்கு டைம் இருக்குல்ல, அப்ப இதை பத்தி பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ஈஸியா கடந்து போயிடலாம். ஆனா நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். அந்த மாதிரி பண்றது ஒரு நல்ல தொண்டனுக்கு அழகே கிடையாது. என்னோட தலைவரோட கருத்தை நானே டிஃபெண்ட் பண்ணல அப்படின்னா நான் எதுக்கு இங்க வந்து இருக்கணும்? அதனால இது என்னோட சொந்த கருத்து கிடையாது, என்னோட தலைவர் கருத்தை நான் வந்து டிஃபெண்ட் பண்ணுவேன், அவர் சொல்றதான் நான் திரும்ப சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்களும் 2026ல கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு சொல்லிட்டு அவரோட கருத்தை தெளிவா சொல்லியிருக்காருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம annamalai அவர்கள் இன்னுமே கொளுத்தி போடுற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க மட்டுமா கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்றோம், எல்லா கட்சிகளும் கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்றாங்க. இப்ப பாருங்க, பாமக கூட நாங்களும் வந்து கூட்டணி ஆட்சி அமையணும் அப்படின்னு தான் வந்து ஆசைப்படுறோம்னு சொல்றாங்க. அவங்க கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? எல்லா கட்சிகளும் தானே வந்து உழைக்கிறாங்க. ஒவ்வொரு கட்சி தொண்டர்களும் எவ்வளோ தூரம் வந்து உழைக்கிறாங்க. அவங்க அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உழைக்கும் போது அவங்க என்ன நினைப்பாங்க, எப்படியாவது என்னோட கட்சி நல்ல நிலைமைக்கு வந்து போயிடணும், என்னோட கட்சியில இருந்து 2 பேருக்காவது ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கணும்னு சொல்லி அந்த தொண்டர்கள் ஆசைப்படுவாங்களா இல்லையா? அந்த தொண்டர்களோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறது தானே ஒரு கட்சியோட அழகு. அதனால தொண்டர்களோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு கருத்துக்கு நானும் வந்து அதையே தான் சொல்லுவேன் அப்படின்னு annamalai அவர்கள் இந்த மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இதையெல்லாம் விட annamalai அவர்கள் காங்கிரஸை இன்னைக்கு சரியான ஊமை குத்தா குத்தி விட்டாருங்க. திருச்சி சிவா அவர்கள் வந்து காமராஜரை பத்தி ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. அது பயங்கர சர்ச்சை பொருளா மாறுச்சு. இதை பத்தி annamalai அவர்கள் கிட்ட கேள்வி கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, காமராஜர் எவ்வளோ எளிமையான மனிதர்னு தெரியும், அப்பேற்பட்ட மனுஷனை போய் அவர் ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு, அப்படி இருப்பாரு இப்படி இருப்பாருன்னு சொல்றது அவரை வந்து கொச்சப்படுத்துற மாதிரி. இதுல இன்னும் எங்களுக்கு வேதனை தர விஷயம் என்ன அப்படின்னா, அவரை இவ்வளோ தூரம் கொச்சப்படுத்திட்டு இருக்காங்க, இதை வந்து காங்கிரஸ் கட்சியினர் பார்த்துட்டு அமைதியா இருக்காங்க பார்த்தீங்களா? இதை வந்து ஏத்துக்கவே முடியலங்க. உண்மையிலே காங்கிரஸ் கட்சிக்கு மான ரோசம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன தெரியுமா பண்ணணும்? ஃபர்ஸ்ட் திமுக கூட்டணியில இருந்து வெளியே வரணும், வெளியே வந்து தனித்து போட்டிடணும். அதுதான் காமராஜர் அவர்களுக்கு கொடுக்குற மரியாதையா வந்திருக்கும். ஏன்னா அவங்க இவ்வளோ தூரம் பேசிட்டு இருப்பாங்க, இதை வந்து காங்கிரஸ் கட்சியினர் சும்மா பார்த்துக்கிட்டே வந்திருப்பாங்களா? தமிழகத்துல காங்கிரஸ் கட்சிக்கு காமராஜர் அவர்கள் தான் வந்து ஒரு பெருந்தலைவராக இருந்திருக்காரு. அப்பேற்பட்ட தலைவரை கொச்சப்படுத்தும் போது காங்கிரஸ் கட்சி சும்மா இருக்கலாமா? கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக போராடணும்னு சொல்லி annamalai அவர்கள் காங்கிரஸ் கட்சியை பயங்கரமா அசிங்கப்படுத்தி விட்டுட்டாருங்க. இப்ப இதுக்கப்புறமாவது காங்கிரஸ் கட்சி இந்த விஷயத்துல ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஆனா உண்மையிலே இன்னைக்கு annamalai அவர்களோட பிரஸ் மீட்டை கேட்டு annamalaiயோட ஆதரவாளர்கள் பயங்கர சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. ஏன்னா அவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தினதுல இருந்து அந்த அளவுக்கு அவரோட ஃபயரான ஸ்பீச்சை நம்மளால வந்து கேட்கவே முடியல. ரொம்ப பொத்தாம் பொதுவா தொட்டும் தொடாம சைலண்ட் மோட்லேயே வந்திருந்தாரு. ஆனா இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் சும்மா ப்ரெஸ் மீட்ல தெருக்கி விட்டுருக்காருங்க. ஆல்ரெடி அவர் என்ன சொல்லியிருந்தாரு, நான் ஆகஸ்ட்ல இருந்து எப்பயும் போல பேச ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கே அவரோட பேச்சை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இதை பார்த்துட்டு annamalaiயோட ஆதரவாளர்கள் என்ன எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆகஸ்ட்ல இருந்து பேசுறேன்னு சொன்னவர் இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாரு, இனி ஆகஸ்ட்ல என்னென்ன சம்பவம் பண்ண போறாரோன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்துல கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.